நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ சம்மரில் மாடி தோட்டத்தில் இது நாள் வரைக்கும் வராத பல சிக்கல்கள், நோய்கள், பூச்சிகளின் தாக்குதல் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆடிப்பட்டத்தில் நாம் ஒன்று ரெண்டு தடவை தான் பூச்சிக்கு மருந்தடித்தோம். ஆனால் இங்கே பாருங்கள், இப்போ இந்த தக்காளி செடியை பாருங்கள், எப்படி இலைகள் எல்லாம் மேல் நோக்கி சுருண்டுக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து இலை சுருட்டல் நோய். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருந்த செடி திடீர்னு இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் ஒரு வேளை தண்ணி இல்லாமல் இந்த செடி இப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. இங்கே அடியில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளவு ஈரமாக இருக்குது. தண்ணி தினம் தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பக்கத்திலே இருக்கிற ஆரோக்கியமான செடியோட இலையும் இப்போ நாம் பார்த்த செடியோட இலையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி இந்த செவன் டேஸ் ரோஸ் செடியில் பாருங்கள், இலையில் நுனி கருகல், இந்த நுனி மட்டும் கருகிக்கிட்டே வருது பாருங்கள். நிறையா இலைகளில் அந்த மாதிரி இருக்குது. நுனி இலை மட்டும் கருகி வந்துக்கிட்டு இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சாத்துக்குடி செடியில் பார்த்தோன்னா இந்த இலைகளில் பாருங்கள், அப்படியே வெள்ளை வெள்ளையாக புள்ளி புள்ளியாக இருக்குது. இலை முழுசும் பச்சையாக இல்லாமல் பக்கத்துலேயே பாருங்கள் நல்ல இலைகளும் இருக்க தான் செய்யுது. இந்த சில இலைகளில் இந்த மாதிரி வெள்ளையாக புள்ளி புள்ளியாக வருது. இங்கே ஒரு மிளகாய் செடியை பார்க்குறோம். இந்த மிளகாய் செடி ஆரம்பத்தில் பெரிய பெரிய இலைகளாக தான் இருந்தது. அதே செடியிலேருந்து இங்கே பாருங்கள், ஆரம்பத்தில் இருந்த இலைகள், இந்த இலைகள்லேயும் இலை சுருட்டல் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய இலைகள் இது. இந்த செடியில் இப்போ பார்த்தீங்கன்னா இலைகள்லாம் எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். ரெண்டையும் ஒரே நேரத்தில் நாம் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். கீழே பாருங்கள் எவ்வளோ பெரிய இலைகள் இருக்குது, மேலே எவ்வளோ சின்ன சின்ன இலைகள் இருக்குது. இது ஒருவேளை வைரஸ் அட்டாக்காக இருக்கலாம், அதாவது சிற்றிலை நோய், அல்லது இந்த சம்மரில் இப்படி தான் வருமா என்னன்னு தெரியல. அதோட கம்பேர் பண்ணும் பொழுது இங்கே ஒரு நார்மல் மிளகாய் செடியில் இலைகள்லாம் எப்படி எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இந்த முள்ளு சீத்தா இலையை பார்த்தோன்னா அப்படியே இலையில சிகப்பு கலரில் புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இலைகளில் ஏற்படக்கூடிய எல்லாவித கோளாறுகளுக்கும் நோய்களுக்கும் ஒரே சிறந்த மருந்து இப்போ என்ன அப்படின்னு நாம் பார்க்கலாம். தக்காளிலேயும் மிளகாயிலையும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இலை சுருட்டல் நோய், இலை வாடல் நோய், இலை கருகல் நோய், இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த ஸ்ப்ரே தெளிப்பான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அது ரொம்ப அது செய்கிறதுக்கு ஒரே ஒரு பொருள் போதும். இந்த பொருள் வேப்பம் புண்ணாக்கு. இதில் வந்துட்டு நாம் ஒரு நூறு கிராம் வேப்பம் புண்ணாக்கு எடுத்து வச்சுருக்கோம். இதை ஒரு கண்டெய்னரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் ஒரு ஒரு லிட்டர்கிட்ட தண்ணியை ஊற்றி ஒரு நாள் முழுக்க ஊற வச்சிடலாம்.
மூடியை போட்டு மூடிடலாம். ஒரு நாளைக்கு அப்புறம் இதை எடுத்து எப்படி கலந்து நாம் ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த எல்லா கோளாறுகளையும் போக்குறதுக்கு நாம் செஞ்சுருக்க இந்த கரைசல் இங்கே இருக்குது. இது வேப்பம் புண்ணாக்கு கரைசல். இப்போ இந்த வேப்பம் புண்ணாக்கு கரைசலை தேவையான அளவு தண்ணீரில் கலந்து எல்லா செடிகளுக்கும் நாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். ஒரு நாள் முழுசும் நல்லா ஊறி இருக்குது இந்த வேப்பம் புண்ணாக்கு. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டு தோராயமாக இதில் ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதை வடிகட்டி ஸ்ப்ரேயரில் எடுத்து இதை நல்லா வடிகட்டிக்கலாம். ரெண்டு தடவை வடிகட்டணும். இந்த வேப்பம் புண்ணாக்கு டஸ்ட்டு வந்து ஸ்ப்ரேயரில் போய் அடைச்சிக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ வந்து பெரிய இந்த வடிகட்டியை வச்சு வடிகட்டுறோம். இதோட துளைகள் எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். இதில் வடிகட்டி எடுத்துட்டு இந்த சின்ன வடிகட்டியை வச்சும் மறுபடியும் வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி ஸ்ப்ரேயர் பாட்டிலில் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்ப்ரேயரில் எடுத்தாச்சு. இந்த செடிக்கு, தக்காளி செடிக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இலைகள் நல்லா நனையிற அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இந்த வேப்பம் புண்ணாக்கில் கசப்புத்தன்மை இருக்கிறதுனால பூச்சிகள் எதுவாக இருந்தாலும் இந்த பூச்சிகள் ஓடி போயிடும். அடுத்தது இந்த இலை சுருட்டலுக்கு சத்து குறைபாடு தான் காரணம் அப்படின்னு நாம் நினச்சோன்னா, இந்த வேப்பம் புண்ணாக்கில் இருக்கிற இந்த அதிக அளவிலான நைட்ரஜன் சத்து, தழை சத்து இலைகளை பச்சையாக நார்மலாக வளர வைக்கும், பெரிய இலைகளாக வளர வைக்கும். நல்லா அடியில் சொட்டுற வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்ருவோம். பக்கத்துலேயே ஒரு நெய் மிளகாய் செடி பாருங்கள், இதுலேயே இலைகள்லாம் அப்படியே வாடின மாதிரி தான் இருக்குது. மாதிரி இலைகளில் பல கோளாறு கோளாறுகள் வரும். நுனிக்கருகள், இலைகளில் புள்ளி ஏற்படுறது, இலை முழுசுமே கருகி போகிறது, இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடிய இந்த கோளாறுகளுக்கு காரணம் இந்த சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸு மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக வெப்பம், அதிக குளிர், காற்று, மழை இதெல்லாம் அதிகமாக இருக்கிற காலத்தில் இந்த மாதிரி வரும். அதெல்லாம் இயற்கையாகவே சரியாக போயிடும் அப்படின்னும் ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ இந்த மிளகாய் செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். நல்லா ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த ஸ்ப்ரேயர் நல்லா ஃபோர்ஸ்ஃபுல்லாக அடிக்கும், தூரத்தில் போய் கூட நல்லா ஸ்ப்ரே பண்ணும்.
நல்லா சொட்டுது பாருங்கள். திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பூக்கள் இருக்குது, ஆனால் இலைகள்லாம் ஏன் இப்படி சின்னதாயிருச்சுன்னு தெரியல. இதுக்கும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்ருவோம். இங்கே ஒரு கருவேப்பிலை செடி, இதுக்கும் ஸ்ப்ரே பண்ணிடலாம். பூச்சியெல்லாம் பறக்குது ஸ்ப்ரே பண்ணுறப்போ. இதிலேருந்து எப்படி இருக்குது பாருங்கள் இலைகள் எல்லாம். வெயில் தாங்காமல் இந்த மாதிரி எல்லாம் வருதா, அல்லது பூச்சிகள் சாரை உறிஞ்சுறதுனால இப்படி வருதான்னு தெரியல. எது எப்படி இருந்தாலும் இலைகளில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான கோளாறுகளுக்கும் ஒரே ஒரு மருந்து இந்த வேப்பம் புண்ணாக்கு கரைசல். இதை நாம் இலை வழியாக கொடுக்கலாம். மண்ணுக்கும் வேப்பம் புண்ணாக்கு போடலாம், திட உரம். அதை ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நாம் மற்ற உரங்களோட சேர்த்து மண்ணுக்கு வேப்பம் புண்ணாக்கையும் கொடுத்துருக்கோம். முள்ளு சீத்தாவுக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி எல்லா செடிகளுக்கும், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட எல்லா செடிகளுக்கும் இந்த ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிடலாம். ஒரு நாள் மட்டும் ஸ்ப்ரே பண்ணால் பத்தாது, தொடர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மூணு தடவை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பத்து நாள் அல்லது பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் பார்ப்போம் எந்த மாதிரி இந்த ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லி. வேப்பம் புண்ணாக்கு கரைசல் ஸ்ப்ரே பண்ணி இன்றைக்கி இருபது நாள் ஆச்சு. இது ரிசல்ட் பாருங்கள். இந்த சின்ன சின்ன இலையாக இருந்ததெல்லாம் கரைசல் தெளித்ததுக்கு அப்புறம் மஞ்சளாகி கொட்டி போயிருச்சு. அதுக்கப்புறம் இந்த இலைகளெல்லாம் எல்லாம் துளிர்த்து வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த இலைகள்லாம் நல்லா நார்மலாக இருக்குது, பெரிய இலைகளாகவும் இருக்குது. அடுத்து பூ வந்திருக்கு பாருங்கள். நம்ம வைரஸ் தாக்குதலாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதில் பூவெல்லாம் வராது, வந்தாலும் காய்க்காது. ஆனால் இதில் பூக்கள் வந்து பிஞ்சுகளும் ஒவ்வொரு பிஞ்சும் விட்டுக்கிட்டு இருக்குது இங்கே பாருங்கள். அதனால் இது வந்து இந்த சூழ்நிலை தாங்காமல், வெப்பம் தாங்காமல் இந்த இலைகள்லாம் சிறுத்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ அதுக்கு நாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து இந்த செடியை ஒரு நிழலில் கொண்டு வந்து வச்சுட்டேன், பாதி நிழலில். இங்கே பாருங்கள், இந்த பந்தலுக்கும் கீழே, வெள்ளரிக்காய் பந்தலுக்கும் கீழே. அதனால் கொஞ்சம் இப்போ இது நல்லா வளர்ந்துக்கிட்டு வருது. இந்த வேப்பம் புண்ணாக்கு கரைசல் வேருக்கும் கொடுத்து இலைகளுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணுறது நல்லா எஃபெக்டிவாக இருக்குது.
இந்த தக்காளி செடியிலையும் இலைகள் எல்லாம் முன்பு சுருங்கி சுருங்கி இருந்த அளவுக்கு இப்போ வந்து சுருக்கமாக இல்லை, ஓரளவுக்கு விரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு சில இலைகள் பாருங்கள், ஓரளவுக்கு இன்னும் விரியணும். ஆனால் ஓவராலாக நாம் பார்க்கும் பொழுது இந்த ஸ்ப்ரே பண்ணது நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. த மிளகாய் செடி ஆகட்டும் தக்காளி செடி ஆகட்டும் இலைகள் அதுக்கு நல்லா ரியாக்ட் பண்ணி நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த வெள்ளை ஈக்கள்னால தான் வைரஸ் ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு வரும். இந்த வெள்ளை ஈக்கள் செடிகள்லேருந்து சாரை உறிஞ்சிட்டு இன்னொரு செடிக்கு வந்து சேரும் பொழுது அந்த மாதிரி வைரஸ் கடத்தப்படும். அதனால் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்துறதுக்கும் ஓரளவுக்கு இந்த வேப்பம் புண்ணாக்கு கரைசல் உதவியாக இருக்கும். அடுத்து நாம் வெள்ளை ஈக்களை நல்லா கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னாக்கா மஞ்சள் அட்டைகளை கட்டி விடலாம். அடுத்து வந்துட்டு எருக்கு இலையும் நொச்சி இலை கரைசலையும் தெளித்து விட்டோம்னா இந்த வெள்ளை ஈக்களும் செத்து போயிடும் அல்லது ஓடி போயிடும். அதையும் நாம் செய்து பார்க்கலாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.